வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் ஒன்று, கவியெண் எழுநூற்றி இருபத்தி ஒம்பது, கவி ஒப்புதல். உன்னில் நான் லயமாகி விழிப்பின் உந்தன் உறவினிலே பேரின்பம் காணுகின்றேன். அன்னம் உண்பதை குறைத்து அறிவாய் வாழும் ஆன்மீக பயிற்சியினை போற்றுகின்றேன். என்னுள்ளே அகத்ததுவாய் இயங்குகின்ற ஏற்றமிகும் பேரறிவு அவ்வப்போது மின்னலது போல் காட்டும் வழிமதித்து மிக சிறந்த தொண்டு ஏற்றி நிறைவாய் உள்ளேன். இதில் அருள் தந்தை அவர்கள் உன்னில் நான் லயமாகி அப்படிங்கிறத தெய்வத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்கன்னா, தெய்வமே, நான் உன்னோடு கலப்புற்று விழிப்பு நிலையில் உன்னுடைய உறவினால் பேரின்பத்தை அனுபவிக்கின்றேன். உணவு உண்பதை குறைத்து அறிவின் கட்டுக்குள் மனதையும் உடலையும் கொண்டு வந்து அறிவாக வாழ்கின்ற ஆன்மீக பயிற்சியை நான் போற்றி துதிக்கின்றேன். உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே நீயாகவும் உன்னில் ஒரு பகுதியாகவும் இருப்பதை உணர்ந்து விட்டேன். எனக்குள் அகமாக இயங்குகின்ற உயர்வான பேரறிவு அந்த மின்னல் போல அவ்வப்போது வழிகாட்டுகிறது. அதனை மதித்து தொண்டிலே உயர்ந்த சிறந்த உயிர் அறிவை உள்ளுணர்வாக உணர்த்தும் தொண்டை ஏற்றுள்ளதால் நிறைவாக வாழ்கின்றேன். அருள் தந்தை வாழ்க வளமுடன்.